அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோங்க. அரை கப் அரிசியும் அரை கப் பாசிப்பருப்பும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. இது பார்க்கும்போது குலாப் ஜாமுன் மாதிரி இருக்கும், ஆனால் இது குலாப் ஜாமுன் கிடையாதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் செம்ம சூப்பராக ஜூஸியான ஒரு ஸ்வீட் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்வீட்டு அப்படின்னு. இப்போ வாங்க இப்படி போலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நான் எடுத்திருக்கிறது பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஊரெல்லாம் வைக்க வேணாம், 2-3 தடவை நல்லா அலசிட்டு வந்துடலாம். நீங்கள் பாஸ்மதி அரிசி தான் எடுக்கணும்னு இல்லைங்க. பாஸ்மதி அரிசியோட பச்சரிசி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மாவு அரிசி எடுத்துக்கலாம், இல்லை சீரக சம்பா எடுத்துக்கலாம், இல்லை ரேசன் பச்சரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அலசிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், 2-3 தடவை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். ஊரெல்லாம் வைக்கலைங்க, அலசி மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணிலாம் வடிகட்டியாச்சு. இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போது நம்ம கழுவி வச்சிருந்தாலும் அரிசியும் பருப்பையும் அதை சேர்த்துடலாம். இந்த அரிசியும் பருப்பு ஈரமாக இருக்கு இல்லையா, இந்த ஈரெல்லாம் போய் நல்லா செவந்து வரணும். ரொம்ப செவந்துடக்கூடாது, நல்லா வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் பண்ணிக்கோங்க. மொதல் இந்த மாதிரி தான் இருக்கும். வறுப்பட வறுப்பட அப்படியே சூப்பராக நல்லா மணமும் வரும். அதே சமயத்தில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வறுக்கணும். ரொம்ப சவக்கவும் இல்லை, அதே மாதிரி வாசமும் நல்லா வருது. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணாலுமே ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டே இருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிச்சு. மிக்சி ஜாருக்கும் நான் மாற்றிட்டேன். இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைக்கணும். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாக அரைப்பட்டுரும், நல்லா மையவும் வந்துடும். நம்ம வறுக்காமல் அரைச்சோம் அப்படின்னா நமக்கு திரி திரியாக இருக்கும். இன்னும் அடுப்பு ஆன் பண்ணலங்க. அதே பாத்திரத்துக்கு நம்ம அரைச்ச மாவு இதில் சேர்த்தாச்சு. இன்னும் அடுப்பு ஆன் பண்ணல. இப்போ தான் அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். அடுப்பு வந்து சிம்மில் இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு பால் சேர்க்கணும். நல்லா காய்ச்சி நல்லா திக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பால் எடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஆடையெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாவு வந்து எல்லா பாலுமே இழுத்துக்கும்.
டக்குன்னு இந்த பால்லாம் இழுத்துக்கோங்க. இதிலே கொஞ்சம் மாவு வெந்துடும். நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அது அப்படியே மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம பாகு பண்ணிடலாம் வாங்க. ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். முதல் 1 கப் சேர்த்தாச்சு. இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இதுக்கு 1 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம குலாப் ஜாமுனுக்குலாம் எப்படி சர்க்கரை பாகு வைப்போம், பிசுக்கு பதம் போலே அதே அளவுக்கு போதுங்க. இதுக்கும் சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் நான் இன்றைக்கி கொஞ்சம் ஏலக்காய் தூளும் குங்குமப்பூ சேர்க்குறேங்க. குங்குமப்பூ உங்கள்கிட்ட இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதோட கொஞ்சம் ஏலக்காய் தூளும் நான் சேர்த்துருக்கேன். நமக்கு பிசுக்கு பதம் வரணும், வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிசுக்கு பதம் வந்துருச்சுங்க. செக் பண்ணி பார்க்கலாம். வந்துருச்சு. அரை கம்பி பதம் கூட வரக்கூடாது. பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க மாவு போய் பார்க்கலாம். மாவு வந்து இப்போ நல்லா ஆறி இருக்கும். இங்கே பாருங்கள், 1 கப் தான் நம்ம சேர்த்தோம். இந்த மாதிரி தான் வரும். எல்லாம் சேர்ந்து வர மாட்டேங்குது, உதிரி உதிரியாக வருது பார்த்தீங்களா. இதுக்கு நம்ம கொஞ்சம் பால் சேர்த்து பிசைய போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இவ்வளோ பால் தேவைப்படாதுங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். உங்கள் அரிசியும் பருப்பும் எவ்வளோ பால் எடுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. முதல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாதிரி பிசைஞ்சு விடுங்க. எல்லாம் சேர்ந்து வரணும். இங்கே பாருங்கள், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிசையணும். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இன்னும் 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கையில் உருட்டும் போது விரிசல் வராமல் இருக்கும். அதுதான் கரெக்டான பதம்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம உருட்டி பார்க்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தட்டையான ஷேப்பில் தான் பண்ணுறேன். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக அந்த மாதிரி அப்படியே அழுத்திக்கோங்க. நமக்கு சைட்லலாம் விரிசல் வரவே இல்லை பார்த்தீங்களா. இப்போ நம்ம கரெக்டாக பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். விரிசல் வந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டாக இன்னும் பிசையலன்னு அர்த்தம், இன்னும் கொஞ்சம் பிசையணும்னு அர்த்தங்க. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேன். பொரிக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. சிம்மில் தான் இது பொரியணும். ஏன்னா பச்சையாக தான் நம்ம வந்து மாவை சேர்த்துருக்கோம். ரொம்ப நாள் வேக விடல இல்லையா. அரிசியும் வேகணும், நமக்கு பருப்பும் வேகணும். அதனால் சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக கலர் வந்துருச்சு.
ரெண்டு பக்கம் நல்லா கலர் வந்துருச்சு. சிம்மில் வச்சு தாங்க நான் பொரித்தேன். இப்போது இது சூடாக இருக்கும் இல்லையா, அப்படியே எடுத்து நம்ம பாகில் சேர்த்துடணும். சூட்டோடு தாங்க சேர்க்கணும். உடனே சேர்த்துருங்க. இப்போ சேர்க்கலாம் வாங்க. பாகு வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்படி எல்லாத்தையும் எடுத்து நம்ம சேர்த்துடலாம். அடுத்ததையும் சேர்த்துடலாம். இந்த கடாய்க்கே நான் 4 தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப போட்டு சேர்த்து பொரிச்சிங்க அப்படின்னா ஒரு ஒட்டிக்கும், அப்போ கரெக்டாக வராது. இதையும் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதை அப்படியே கலந்து விடுங்க. ஒரு 2 மணி நேரமாவது ஊறணுங்க. அப்போ தான் நமக்கு சுகர் சிரப்லாம் உள்ள வரைக்கும் போய் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டாச்சு. இப்போது அடுத்தது பொரிக்கலாம் வாங்க. இப்படி எல்லாத்தையும் பொரிச்சதுக்கப்புறம் சுகர் சிரப்பில் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் பொரித்து சுகர் சிரப்பில் போட்டு வச்சுருக்கேங்க. இது ஊறணும் இல்லையா, 2 மணி நேரமாவது ஊறணும். ஊறினா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஊறினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி புசு புசுன்னு வந்திருக்குன்னு. செம்ம சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.